அருங்காற்றனை கல்வி தாண்ட ஆழ்வாரினி மாடாவேனோ.
நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருகே காத்து வரையங்கள் மாவே என்று அருளாயே.
அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கே பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா.
கூட்டம் காட்டாயே செத்தே போனார் சிறியாரோ.
சிரிப்பார் கழிப்பார் தேனீப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமா.
தரிப்பார் பொன்னம்பலத்து ஆடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நானே இருப்பேனோ நம்பி நீ தான் நல்காயே.
நல்காதொழியா நமக்கென்று உன் நாமம் இதத்தே நயன நீர் மல்கா வாழ்த்தாவாய் குளரா வணங்கா மனத்தால் நினைந்துருகி
பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர் கிறங்கி அருளாய் என்னை உடையானே. ஒல்கா நிற்கும் உயிர் கிறங்கி அருளாய் என்னை
கெடும் வஞ்ச புலனைந்தின் வழி அடைத்தமுதே ஊறி நின்றென்னுள் எழுபரஞ்சோதி உள்ளவகான வந்தருளாய்.
இன்பமே என்னுடைய அன்பே.
அன்பினால் அடியேன் ஆவியோடு அல்ல என்னருள் தந்தாய் யானிதற்கில்லன் ஓர் கைமாறு.
முன்பெருந்துறை உரை சிவனே உணர்ந்ததம் இல்லா இன்பமே உன்னை குறுகின இனி என குறையே.
குறைவில்லா இறைவே கோதில்லாமுதே ஈரில்ல கொழுஞ்சுடர் குன்றே மறையுமாய் மறையும் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மண்
என் இறக்கேனே.
இறங்கிறந்தொருக என் மனத்துள்ளே எழுகின்ற ஜோதியே இமையோ திறம்பலி பொலியும் கமல செவடியாய் திருப்பெருந்துறை உரை சிவனே.
நிரஞ்சனாகாயம் நீர் விளக்கீகார் ஆயவை அல்லையாங்கே கடந்தது உருவே கழித்தன உன்னை கண்ணுற கண்டு கொண்டு இன்றே.
எனக்கு அருளே இருமதிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று இந்த உண்மை நினைப்பட நினைந்து
திருப்பெருந்துறை உரை சிவனே ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்று இல்லை யாருமே அறியப்பாரே.
பார்வதமண்டம் அனைத்தோடு தீயே நினைவதில் அறிய என்பதா நின்னருள் வெள்ள.
சீருரு சிந்தை எழுதரப்பேனே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஆருடமெனக்கிங்கே ஆரையருள்ளார் ஆனந்தமாகும் ஜோதி.
ஜோதியாய் தோன்றும் ஒருவமே அருவம் ஒருவனே சொல்வதற்கு அரிய ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே.
தீயிலங்கை திருவருள் ஒன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே.
திருப்பெருந்துறை சிவனே.
யாதெனி போவதோர் வகை என கருளாய் அந்தனி நினையடி தந்தே.
யாதினி போவதொரு வகையென கருளாய் அந்தனி நினையடி
தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கராருமோ சருவ அந்த இல்ல ஆனந்தம் பெற்றே யாதினி பெற்றதும் என்பார்.
சிந்தையே கோவில் கொண்ட பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே.
சிந்தையே கோவில் கொண்டைய
சிந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யானினோர் கைமாறே. சிந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யானினோர் கைமாறே. யானினோர் கைமாறே. திருச்சிற்றம்பலம் சுற்றுலாப்பட்டு பொய்யனை நகமெக புகுந்தமுதோறும் புதுமலர் கடலினை அடங்கின்றோம்.
பொய்யனை நகமெக புகுந்தமுதோறும் புதுமல கடலினை அடிபிணிந்தோம். கையனை நின்னும் செத்திரை நன்றும் விழித்தெழுந்துள்ள கருத்தினை இழந்தேன்.
ஐயனே அருட்பெருங்கடலே அத்தனை அடையார் தனிவண்ணா செய்யமே வியனை செய்வதை அறியே திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
முத்துமாய் மரமாய் குணத்தாலே துன்பிய அந்த வானரும் பிறரும் மற்ற யாருமே மரனை காண மன்ன என்னையோர் ஆசையுள் படைத்தேன்.
பற்றினார் மனமிக உருகேன் வருகிறேன் வரியா உளம் தன்னை செற்றிட நின்னும் செவி தருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
உடையனேனையும் பொருளென நினைத்து அருள் புரிந்தனை புரிந்தருள் கழித்து தலையின அடைந்தேன் இடைக்காரா தந்தர எண்ணில் வானவர்கெல்லாம்.
நிலையனை அலைநீர் விடமுண்ட நித்தனை அடையார் உறங்கெய்த நிலையனை என்னை செத்திட பணிய திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
அன்பராகி மற்ற அருந்தவன் அயனுமாறு மற்றும் அழலொரு மெழுகாம் என்பர நினைவார் எனை பரநிற்க இந்தனையே திருநானாய்.
அன்பரமுருடே ஒக்குமிழ் சிந்தை அரக்கன் என்றவி இருமினும் அரிது செந்தராய் துறை சிவலோகம் திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
ஆட்டே தேவதாம் விதிமொழி தன்பால் ஐயனே என்று உன் அருளடி இருப்பே நாட்டு தேவரும் நானொரு பொருளை நாதனே உனை திரிபுராருளை.
காட்டி தேவனின் கலனிலை காட்டி காயமாயதை கழித்தருள் செய்ய தேவை தேவதம் தேவ பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
அருகிலே நுழல் துளிப்படத்தி போரையறியே பொழுதிலே நுழல் போற்றிட காலை போற்றி போற்றிய போதிகை பாகா.
இரவிலே நுழை பிரிந்திருக்க என் செய்கேன் இது செய்க என்பருளால் இறக்கனே முதல் நிரவிய வயிற்றுள் திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
மாயனே மதி கடத்திடல் உண்ட வானவாமனே கந்தன் அமுதே நாயினே உன நினையமுமாட்டே நமசிவாய என்றும் அடிபணியா.
பேயனாகிலும் பெருநெறி காட்டாய் பிறைகுலாந்தடை பிஞ்சகனேயோ பேயனாகி நின்று அலறுவதளவோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
போது சேரையன் பொருட்கடல் கிடந்தோர் புலந்தராகியர் நித்தம தென்னை போது மாட்டினின் குடையல காட்டி குறிகள் சொன் கூட்டாய்.
யாது செய்வதற்கு இருந்தனன் மருந்தே அடியே படுவது நிமிதம் தீர வாழ்முனல் நிரவிய வயிற்றுள் திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
ஞானம் இந்திரன் நான் முகன் மாணவன் நித்தமர்த்தினை நயனே ஆண்டாய் கால நாளுயிர் கொண்ட புகழாய் கங்கையாய் அங்கி தங்கிய கையாய்.
மாறு கோலமிட்டு அலறும் அமலர்க்கே மரக்கணேகையும் வந்திட பணியா தேரும் நீளமும் நிரப்பிய வயிற்றுள் திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
அடுத்து வந்து என்னை ஆவைந்தருள் அச்சம் கேட்டனின் அருள் பெரும் கடலுள் இழைக்கும் ஏற்றியும் பழகிய பொருளே திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
வளைத்தையானுடைய மலரவன் அறியா வானவாமலை மாதொருவாக கழிப்பெல்லாம் மிக கலங்கிடுகின்றேன் கையிலை மாமலை மேவிய கடலே. கழிப்பெல்லாம் மிக கலங்கிடுகின்றேன் கையிலை மாமலை மேவிய கடலே.
அடைக்கலப்பட்டு
தெலுங்கமல சிவனையின் சேவடி சேர்ந்தமைந்த படுத்த மன செடியாருடன் போயின வெறுப்பனவே செய்யும் என் திருமயை நின் பெருமையினால் பொறுப்பவனே அறப்புண்பவனே உந்து தங்கை சடையே.
பெருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை அறுப்பவனே உடையாயடியேனும் அடைக்கலமே.
பெரும்பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெருமித்து தரும் பெருமான் பெருமான் என் மனதினுள்ளே.
தருபெருமான் மலரோ நெடுமாலடி ராமலிக அருபெருமானுடையாயடியே உன் அடைக்கலமே.
பொருளில துன்ப புயல் வெள்ளத்தின் நின் கலப்புனை கொண்டு இருக்கின்ற அன்பர்கள் ஏறினவான் ஞானிடங்களவாய்.
எழுந்தருள பெரிதே. பூமழை மாதக கைகள் குவிந்து பொழிந்திடும் ஆகாதே.
சொல்லியலாதொழு தூமணி ஓசை சுவை தருமாகாதே.
உன்னன என்னுள மன்னிய ஜோதி தொடர்ந்தெழுமாகாதே.
பல்லியல் வாய பரப்பர வந்த பராபர ஆகாதே.
கண்டறியாத பரானுபவங்கள் பரந்தெழுமாகாதே.
இல்லிய நன்மைகளால் முதலில்லை
என்னவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருளாகாதே.
எல்லை இல்லாதன எங்குணமானவை எய்திடுமாகாதே.
இந்து சிகாமணி எங்களையாள எழுந்தருள பெரினே.
இந்தி சிகாமணி எங்களையாள
எழுந்தருள பெரினே.
சிவனே
எழுந்தருள அத்தனையாகாதே.
வந்த அடந்தைய சிந்தை தலைப்பன ஆகாதே.
சீரடியார்கள் சிவானுபவங்கள் தெரிந்திடுமாகாதே.
என்றும் நிறைந்த தோறு எய்துவதாகாதே.
ஈரறியாமறையோன் என்னையாள எழுந்தருள பெரினே.
ஈரறியாமறையோன் எனையாள
எழுந்தருள
மாணிக்க வாசகர் பெருமான் மலரடிகள். இந்த வாய்ப்பு கொடுத்த அடியார் திருக்கூட்ட திருவடியை தொட்டு வணங்கி இந்த பதிகத்தை ஆரம்பிக்கிறோம். மின்னேரணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியங்குலகம் பொன்னேரணையேன் மலர் கொண்டு போற்றார் நின்றார் அமரரெல்லாம்.
கல்நேரணைய மனக்கடையாய் அடிக்கொண்டவல கடலீந்த
என்னாலறியா பதம் தந்தாய் யான் அது அறியாதே கெட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவு இல்லை உடையாய் அடிமைக்கு ஆர் என்பேன்.
பன்னாள் உன்னை பணிந்தேத்தும் அடையடியாரது கூடாது என் நாயகனே பின்பற்றி இருந்தே நோய்
நீலம் இன்றி நோன்பின்றி தெரிவே இன்றி அறிவு இன்றி தோளின் பாலை கூத்தாத்தாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை.
மாலும் காட்டி வழிகாட்டி ஆரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியே என்றோ கூறுவதே.
கெடுவேன் கெடுமா கெடுகின்றே கேடில்லாதாய் பழி கொண்டாய் படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னே பயன் என்னே.
கொழுமானரருக்கு அழுந்தாமே காத்தாட்கொள்ளும் குருமணியே நடுவாய் இல்லாது ஒளிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே.
தாயாய் முளையை தருவானே தாராதொழிந்தால் சவலையாய் நாயேன் பறிந்து போவேனோ நம்பிதான் நல்குதியே.
தாயே என்றும் தாழடைந்தேன் தயாரி என்பார் இல்லையே நாயே நன்மை உடனாக ஆண்டாய் வேளாவோ.
கோவே அருள வேண்டாவோ கொடியேன் கெடவே அமையுமே ஆயன்னாவிதி என்னை அன்றே என்பர் ஆரோதார்.
சாவாரெல்லாம் என்னளவோ தக்கவாறன்று என்னாரோ தேவேதில்லை நடமாடி திகைத்தே நீதான் வேளாயே.
நரியை குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே பெரிய
அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும்
அரியேனே பெரிய
பரஞ்சோதி செய்வது ஒன்றும்
அரியேனே.
ஒன்றும்
திருவடியை பற்றி
மகாதேவா.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
என்ன அப்பா, இது கடைசி பதிகம்பா, திருவாசகத்தின் நிறைவு பதிகம், அச்சோப்பதிகம். எல்லாருமா சேர்ந்தே படிப்போம். ஏன்னா மைக் இல்ல, எல்லாருமே சேர்ந்தே படிக்கணும். ஒண்ணு போல போவோம். அதாவது ரெண்டு வரி ரெண்டு வரி அந்த மாதிரி படிப்போம். அறியாத மூக்கரோடு முயவேனை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாருமனா சித்தமலாம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர்வெருவார் அச்சோவே. அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர்வெருவார் அச்சோவே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை திருநெறிகள் சேராமே திருவருளே சேருமயா. குறி ஒன்றோ இல்லாத கூத்தந்தன் கூத்த எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர்வெருவார் அச்சோவே. அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர்வெருவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று உணர்முறையார் போகத்தே மையலுற கடவேனை
ஆளாமே காத்தருளே கையலிடம் கொண்ட பிரான் தங்களே ஏறுமனாம் ஐயனுக்கு அருளியவாறு ஆர்வெருவாரச்சோவே. ஐயனுக்கு அருளியவாறு ஆர்வெருவாரச்சோவே. மன்னவனில் பிறந்தைத்து மாண்டுவிட கடவேனை எண்ணமிலா அன்பருளே எனையாண்டிற்கு அணிவித்து தூய்நெறியே வேறுமணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர்வெருவாரச்சோவே. அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர்வெருவாரச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடப்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேனும் அருளே. ஒன்றே நான் உடையானே அடியேனை வருகையென்று அஞ்சே என்று அருளியவாறு ஆதருவாரச்சோவே. அஞ்சே என்று அருளியவாறு ஆதருவாரச்சோவே. எங்கு உடற்பிறவி மெய்யென்று வினைபெருக்கி கொந்து குழல் கோல்வளையார் புவிமுலை மேல் வீழ்வேனை பந்தமறுத்து இணையானே பரிகரையன் துரிசு மறுத்து அந்த எனக்கு அருளியவாறு ஆதருவாரச்சோவே. அங்கம் எனக்கு அருளியவாறு ஆதருவாரச்சோவே. மையலிலே தாழ்ந்துவிட கடவேனை கையவே கொடுபோது பாசமெனோ தாடுதி உய்யங்களே காட்டுவிட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயனுக்கு அருளியவாறு ஆதருவாரச்சோவே. ஐயனுக்கு அருளியவாறு ஆதருவாரச்சோவே. காதலில் பிறப்பெனும் தடந்துழியில் தடுமாறி காதலை விட்டு அன்றிலையார் கடலிலே விழுவேனை. மாதொரு கோடு உடையபிரான் தங்களே சேருமணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆதருவாரச்சோவே. ஆதி எனக்கு அருளியவாறு ஆதருவாரச்சோவே.
முதலாய முதல்வன்தான் நம்மையுமோர் பொருளாக்கி நாயிலை ஏற்றுவித்த அம்மையனக்கு அருளியவாறு ஆபெருவார். நம்மையினக்கு அருளியவாறு ஆபெருவார். அருளியவாறு ஆபெருவார்.